வணக்கம். நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிற பதிவு ஒன்று ஒரு முக்கியமான பதிவுங்க. ஈச்சர் கோச் பாடி புதுசாக கட்டிருக்காங்க. நம்ம ஆர்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம ஆர்ட் ஒர்க் நான் முடிச்சிட்டேன். நான் கம்ப்ளீட் ஆகி கிளியராக ஒர்க் பண்ணிட்டாங்க. விசுவலாக என்ன என்னோட ஒர்க் என்ன இப்போ பண்ணியிருக்கின்றதை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒரு புது கான்செப்டில் ஒரு நம்ம கோச்சோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம டிஃப்ரெண்டாக பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியாவோட சூப்பராக வந்து நான் ரெடி பண்ணியிருக்கோம். பின்னாடி இந்த பிக்சர் இருக்குது. அந்த சைடில் வந்து இதுக்கான ஒரு ஆப்போசிட் ஒன்று பண்ணியிருக்கோம் நாங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. என்ன ஒர்க்கும் சரி, பாடி கட்டின மெத்தடு, உள்ள ஃபிட்டிங் எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை, ஒரு 70% தான் உள்ள முடிஞ்சிட்டு இருக்கு. உள்ள சீட்ஸாக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, மற்ற ஒர்க்கு, ஏசி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இனிமேல் தான் பண்ண போகிறாங்க. ஆர்டராக எல்லாமே பண்ண போகிறாங்க. இப்போது என்ன அளவுக்கு ஒர்க்கு முடிச்சிருக்காங்க, அந்த ஒரு நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்றத நம்ம உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நம்ம Trs coach மதுரையில் நம்ம இருக்கோம். அது ஆல்ரெடி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. முன்னாடி நான் நிறைய பதிவு நான் சொல்லியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து இது கிடைப்பட்ட தூரத்தில் நம்ம நிறைய ஒர்க் நம்ம பண்ணோம். பட் ஆனால் மனோ டிராவல்ஸ் பற்றி நீங்கள் சென்னை வண்டி நீங்கள் நிறைய ரெஃபரன்ஸ் பார்த்துருப்பீங்க. நிறைய கால்ஸ் வந்துச்சு. நானும் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணேன். நான் கிட்டத்தட்ட அது சேம், கிட்டத்தட்ட சேம் பாடி கேபிள் கொஞ்சம் மாறும், இதில் கொஞ்சம் கேபிள் மாற்றிருக்காங்க. மற்றபடி பேக் ரியர் வந்து ஒரே சேம் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க, பட்டரா இருக்குது. சீட்ஸ் வந்து என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, பாடி சீட்டு வந்து நான் அலுமினியம் சீட்டு போட்டிருக்காங்க. மற்றபடி பார்ட்டிக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத கேட்டு ரெஃபரன்ஸு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம பார்ப்போம் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோன்றதை நம்ம பார்ப்போம். இது ஃபுல்ஃபில்லாக அடுத்து முடியும் போது நான் மனோ டிராவல்ஸ் எப்படின்னா நீங்கள் இப்போ பார்த்தீங்களோ அது எல்லாமே நான் கண்டிப்பாக இதோட கண்டினியூ நான் சொல்லுவேன். நான் சாரி, இதுக்கு முந்தைய பதிவில் சில கண்டினியூட்டினால வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சேவ் பண்ண முடியலை. பட் ஆனால் இந்த இது கண்டிப்பாக இதை நான் உங்களுக்கு தெளிவாக பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். என்னோடய ஆர்ட் ஒர்க்கு மறுபடியும் சொல்கிறேன், நான் ஆர்ட் ஒர்க்கு நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். எந்த அளவுக்கு பெட்டராக வருன்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸ்டீரியர் பார்த்தோம்னா லெஃப்ட் சைட் பாருங்கள். இந்த டோர் இன்னும் ஃபிட் பண்ணல, டோர் முடிஞ்சு அங்கே இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்குள்ள ஸ்டெப்ஸு ஒர்க்கு எல்லாம், சீட்டு எல்லாம், அதாவது எஸ்எஸ் சீட்ஸ் எல்லாமே ஒர்க்கு எல்லாம் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து டிவி பார்ட்ஸ் வந்து டிஜே ஒர்க் பண்ண போகிறாங்க. அதெல்லாம் ப்ளைனாக இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த எக்ஸ்டீரியர் பார்ப்போம். பாடியோட டிசைன் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், நான் இந்த மாதிரி நாங்கள் புதுசாக வந்து ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன். நான் எல்லாமே வந்து பழைய பழைய காலத்தில் நம்ம யூஸ் பண்ண உரணா, அரணா, இது டோரில் ஃபிட்டிங், டோரில் பாதி போயிடுச்சு, அது அரணா உரணா, இந்த மாதிரி 1 ரூபா 500 ரூபா கான்செப்ட்டு. இது நீங்கள் உங்களுக்கு புரியுற மாதிரி நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் யோசிச்சுக்கலாம். அது நமக்கு நம்மளோட கஸ்டமரும் ஓகே, நம்மளோட ஓனர் என்ன டிசைட் பண்ணி பண்ணாங்கன்றது வந்து அவங்க ஒரு மெட்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கம்பல்சரி நான் முருகன் இமேஜ் வந்து வச்சுட்டு நம்ம டிசைனாக பண்ணணும் அப்படின்னு அவங்களோட ஐடியா.
பெட்டராகவே பண்ணிருக்கோம், நல்லா வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணாங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க ஒர்க்கு. டிசைன் ஒர்க் பொறுத்தளவு நாங்கள் என்ன நினச்சோம் அப்படின்றத கிளியர் கட்டாக வந்திருக்குங்க. பாடி ஒர்க்குன்னு தெரியும், நல்லா ஹைட்டு நல்லா வித்தில் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்ட்டிஷன் நம்ம டாப் அண்ட் மேலே ஏசி இருக்குது, கேரியர் ஏணி எல்லாமே வந்து ஃபிட்டிங் ஒர்க்கு நிறையா ஒர்க் பண்ணி முடிக்கும்போது எந்த அளவுக்கு இப்போ பெஸ்ட்டாக வரும்ன்றது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ஃபுல் வீல் பார்த்தோன்னா பேக்கில் வந்து தொப்பி, மற்றபடி இந்த பேக்கில் இந்த டிக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்லைட்டு இண்டிகேட் ஏரியாவில் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வண்டி வந்து கொஞ்சம் லேட்டஸ்ட் இப்போ ரீசனாக பண்ணல, இது பழைய மெத்தட் தான். ஆனால் வந்து அந்த டிசைன்ஸ் கம்பல்சரி வேணுன்றதுக்காக ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. பின்னாடி ரெண்டு கிரிலும் வர மாதிரி பண்ணிருக்காங்க. கட் கிளாஸ்னா அந்த டிசைனை வந்து சூப்பராக பண்ணிருக்காங்க. பேக் ரியர் பார்த்தீங்கன்னா அந்த அரையணா சொன்னல 1/2 அரையணா அந்த டிசைன் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். மற்றபடி அஞ்சு இண்டிகேட்டு பம்பர் அசிஸ்டல் ரெகுலர் வந்து டிசைன் வேணாலும் அது பண்ணியிருக்கோம். பின்னாடி வந்து நம்ம ஒரு லாங் வீல் பார்க்கும்போது போல்டாக தெரியணும் அப்படின்ற பிக்சர் வந்து என்லார்ஜ் பண்ணி பக்காவாக இல்லை கீழே வந்து நம்ம எடுத்து போட்டிருக்கோம். மற்றபடி ஸ்டிக்கர் ஒர்க்கு, நம்பர் பிளேட்டு எல்லாம் வரும்போது ஒரு ஃபீச்சர் ஆயிரும். ஓவரால் வண்டியோடைய ஒர்க்கும் சரி, மற்றபடி வேரியபிளான ஒரு ஒர்க்குங்க. பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேம் அதே ரைட் சைடும் சேம் டிசைன் வந்து நம்ம அதை அப்படியே ஃபாலோ பண்ணிருக்கோம். மேலே டாப் லைன்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த காயின் ஒரு டிசைன் வர மாதிரி கட் காயின் நம்ம டிசைன் பண்ணிருக்கோம். இந்த சைடு வந்து ஸ்டிக்கர்ஸ் வரப்போகுது. இப்போ ஸ்டிக்கர் ஒர்க்லாம் பண்ணும்போது வண்டி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப சூப்பராக வருங்க. மேலே குவார்டர் கிளாஸ்லாம் வந்து இன்னும் ஃபினிஷிங் பண்ணல, அதுதான் ஸ்டிக்கர்ஸ் வருது. இப்போ வந்து ரீசெண்டாக ஃப்ரேம்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி பாலிஷ் பண்ணுறாங்க, கவர் பண்ணுறதில்ல. இதுவும் ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. டிசைன் பாடி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. எல்லாமே அலுமினியம் ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் கிரில் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டாக ஒர்க் பண்ணிருக்காங்க. ஃப்ரண்ட் வந்து நம்ம எப்போதும் இன்னும் எக்ஸ்ட்ரா பம்பர் வந்து யூஸ் பண்ணுவாங்க, பம்பர் அவங்க ஃபிட் பண்ணுவாங்க. இன்னும் வந்து ஃபிட்டிங் ஒர்க்கு எதுவுமே நடக்கல, நடந்து இருக்கு. இனிமேல் தான் வந்து ஒர்க்காக வந்து ஃபினிஷிங் பண்ண போகிறாங்க.
அப்படியே நாங்கள் உள்ளே பார்ப்போம். உள்ளே வந்து இங்கே வந்து ஏர் டோர் பண்ண போகிறாங்க. ஏர் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் செக்கு டிசைன்லாம் அந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. டோர்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ட்ரேஸ் போர்ட்ஸு எல்லாமே வந்து ஒவ்வொரு எலக்ட்ரிக் ஒர்க்கெலாம் ஃபிட் பண்ணும்போது பக்காவாக வரும். நீங்கள் வந்து டிஜே ஒர்க் பண்ண போகிறது, டிஜே ஒர்க் என்ன பண்ண போன்றது நான் உங்களை சொல்கிறேன். நான் உள்ளே வந்து நிறையா ஒர்க் இருக்குங்க. உள்ள மேட் ஓட்டணும், சீட் ஓட்டணும், ஏசி ஃபிட்டிங் பண்ணணும், எல்லாமே இருக்குது. உள்ள அப்ரஸ் டிசைன்ஸ் பாருங்கள். அந்த பழைய காயின், அதாவது 20 பைசா அந்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன்ஸை எடுத்து ரெடி பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்க. நியான் லைட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் போகும்போது நல்லாவே இருக்கும், ஒரு ப்ராப்பராக இருக்கும். நம்ம லைட்டிங் எரியும் போது பின்னாடி வந்து ஜாக்குவார் டெப்த்லேயும் வந்து அதே டிசைன் கம்மியாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்ட்டிஷனாக ரெடி பண்ணிட்டாங்க. இந்த ஃபிட்டிங் எல்லாம் ஒவ்வொன்றா பண்ணும்போது வண்டி ஓவரால் சூப்பராக வருங்க, பக்காவாக இருக்கும். இந்த அளவுக்கு இந்த ஒர்க்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம உங்களை சொல்கிறோம். நம்ம ஏசி ஒர்க்னால நிறைய ஒர்க்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கிளாத்தில் மென்ஷன் பண்ணுவாங்க. உள்ளே வந்து கிளாத்தில் வந்து ரெக்ஷன் எல்லாம் பண்ணுவாங்க, சீட்டு ரெக்ஷனில் வரும். அதே மாதிரி இது வந்து இதே கலரு டார்க் ரெக்ஷன் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏசி எப்படி வரும்போது இந்த ரெக்ஷன் தான் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். ஏசி உள்ளே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ப்ராப்பரான ஒரு இன்டீரியர் நமக்கு கிடைக்கும். லைட் ஒர்க்னா வந்து இங்கே ஃபிட் பண்ணிட்டாங்க. குவார்டர் கிளாஸ் லைட்டிங்காக வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டாங்க. அந்த ஃபிட்டிங் நிறையா வந்து முடிக்காதனால நமக்கு ஃபீல் ஆகுது. இந்த பதிவில் இதுவரையும் பார்த்த விஷயங்கள் எல்லாமே நம்ம கஸ்டமர், நம்ம கோச் ஓனர் எல்லாமே அவங்க டிசைட் பண்ணி பையனா எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவோட ரொம்ப சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணி முடிக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10 நாள் இல்லை 15 நாளில் ஒர்க்கு முடியும்னு ஒரு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பதிவு நான் சொல்கிறேன். அதுக்கு இடைப்பட்ட தூரத்தில் டிஜே ஒர்க் எல்லாம் பண்ணுறாங்க, லைட்டிங் ஒர்க் எல்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்றத அது ஒரு நம்ம பதிவு கண்டிப்பாக பார்ப்போம். இந்த பதிவில் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் பார்க்குற ரெகுலராக பார்க்குறவங்களும் சரி, புதுசாக பார்க்குறவங்களும் சரி, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ்ஃபுல்லாக ஒரு ஐடியா கிடைக்கும்னு நான் நம்புறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா மதுரை Trs coach நம்ம அங்கே இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு பதிவுக்கும் நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கால்ஸு மெசேஜ் எல்லாம் பண்ணும்போது நான் ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே வந்து ஓனர் நம்பர் கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நீங்கள் சப்போஸ் நம்ம இது மாதிரி ஒரு ஐடியா பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கள் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அனாவசியமாக கால் பண்ணி உங்களோட டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம், மற்ற உங்களுடைய டயத்தையும் வேஸ்ட் பண்ண வேணாம். கண்டிப்பாக அடுத்த ஒரு நாள் பதிவில் நம்ம நிறையா பேசுவோம்.